பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை இறை வார்த்தைக்கு நன்றி நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்க. கர்த்தர் நம்ம மீது அன்பு கூறுகிறவராய் இருக்கிறார். இன்றைய இறை வார்த்தை எபிரேயர் 12:7-11 வரைக்கும்.
நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாய் இருந்தால்
சிச்சையே சகிக்கிறவராய் இருப்பீர்களானால்
தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார்.
ம்
தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ?
ம்
எல்லாருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடையாதிருந்தால் நீங்கள் புத்திரராய் இராமல் வேசி பிள்ளைகளாய் இருப்பீர்களே.
ம் ம் ம்
அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா?
ம்
அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கும் நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும்.
ஆமென். இதை கேட்கிற தெய்வ பிள்ளைகள் நல்ல ஒரு பெற்றோராக தகப்பனாக இருந்து நம்முடைய பிள்ளைகளை எபேசியர் சொல்லப்பட்டபடி பெற்றோர்களையே உங்கள் பிள்ளைகளை கர்த்தர்க்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் வளங்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட போதனையில் நம்ம சரீர பிரகாரம் நம்ம பிள்ளைகளை நமக்கு கிட்ட இருக்கிற காலம் வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தில் வளர்ப்போமானால், ஆண்டவராக இயேசு அந்த வார்த்தையை பவுல் எழுதுகிறாரு. நம்ம அந்த பூமியிலே சில காலம் நம்ம பிள்ளைங்க நம்மகிட்ட இருக்கிற காலம் வரைக்கும் நம்ம வளர்க்குறோம். ஆனால் நம்முடைய ஆண்டவரோ பிழைக்கத்தக்க அவருடைய பரிசுத்தத்துக்கு பங்காளிகள் ஆகும்படி நித்திய ராஜ்யம் வரைக்கும் நம்மளை கொண்டு செல்லும்படி நம்மை நம்ம பிள்ளைகளையும் அவரை பரமபிதா பரம தகப்பன் அவருடைய பரிசுத்த பங்குள்ளர் ஆகும்படி அந்த வாழ்க்கையை நித்திய வாழ்க்கை வரைக்கும் கொண்டு போய் அந்த பிள்ளைகள் இந்த காலத்தில் பழகிட்டாங்கன்னா, அம்மா சிக்ஷைக்கு நேராக பரிசுத்தம் நடத்தினா அது பழக பழக அந்த பிள்ளைகள் நீதியான பலனை கொடுக்கிற பிள்ளைகளாக உருவாக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தில் நல்ல ஒரு பிள்ளைகளை கர்த்தருக்கேற்ற சிக்ஷையிலும் போதனை வளர்க்கிற தகப்பனாக இருந்து செயல்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே.